Hi friends, welcome to S B Lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு லாங் வீடியோ. இது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக எங்கள் அண்ணங்கிட்ட பொன்மலை சந்தை கூட்டிகிட்டு போ கூட்டிகிட்டு போன்னு கூப்பிட்டுட்டே இருந்தேன். கூட்டிகிட்டே போகலைங்க. சரி இன்றைக்கி வா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. ஸோ அங்கே என்னென்ன பார்த்தோம் அப்படிங்கிற வீடியோ தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க, இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஆக்சுவலி இந்த சந்தைங்கும் போது நான் என்ன நினச்சேன், சரி சும்மா சின்னதாக இருக்கும், காய்கறி மார்க்கெட் அந்த மாதிரி தான் இருக்கும் சின்னதாக அப்படின்னு நினச்சிட்டு போனால் அங்கே இல்லாத பொருளே ஒன்றும் இல்லைங்க. போனோன்னே பார்த்தீங்கன்னா அடிக்கிற வெயிலுக்கு ஒரு ப இளநீர் பாயசம் வேணும்னு கேட்டுட்டான் என் பையன். சரி வா குடிச்சிட்டு வா, அப்போ தான் தெம்பாக சுற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் வேறு சாப்பிடாம போயிருந்தோமா. சரின்னு உள்ளே போய் பார்த்தா ஒரே ஃபிஷ்ஷு, இந்த வளர்க்குறோம் பார்த்தீங்களா அந்த மாதிரி ஃபிஷ் டேங்க்கு, ஃபிஷ்ஷு இந்த மாதிரி தாங்க இருந்தது. இந்த குட்டி பசங்க எல்லாமே அதில் தான் நிற்கிறாங்க. அது அவங்க பேர் என்னவோ அலப்பினா அலப்பினாவோ என்னவோ சொல்கிறாங்க. எனக்குமே அந்த நேம்லாம் சரியாக தெரில. பட் அவனுங்க சொல்கிற பேர் நமக்கு தெரியவே மாட்டேங்குது. இது பேர் கூட சொன்னால் எனக்கு மறந்துருச்சுங்க. இதோ இந்த ஃபிஷ் வந்து தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடுங்க. ஆனால் என்ன ரேட்டு விற்றாலும் அந்த பசங்களும் சரி எல்லாருமே அதில் தான் நிற்கிறாங்க. குட்டி வாண்டுங்க எல்லாருமே அதில் தான் நிற்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டு அங்கேருந்து கடத்தி கூட்டிகிட்டு போயிட்டோம். வாப்பா நமக்கு இதெல்லாம் செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நாங்கள் வளர்த்தோம், குட்டி குட்டி மீனாக வளர்க்கும் போது அது கொஞ்சம் ஏதாலும் இதாகிடுச்சு, செத்து போகும்போது மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கா, அதனாலேயே வளர்க்க வேண்டாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துட்டேன். அதுக்கப்புறமேட்டு அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டோம். இங்கே இது வந்து பார்த்திங்கன்னா பேர்ட்ஸு, இது எல்லாமே சேல்ஸுக்கு தாங்க வச்சுருந்தாங்க. இதுலேயுமே பார்த்திங்கன்னா அவ்வளோ பேர் பெட் லவர்ஸ் நிறைய இருக்காங்க. எல்லாருமே வந்து வந்து வாங்கிட்டு போகிறாங்க. ரொம்ப ஆசையாக இருக்குது பார்க்க. பட் நம் பட் நம்மளால தான் மெயின்டைன் பண்ண கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது தான் க வருத்தமாக இருக்குது. அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா இதெல்லாம் இந்த டாகு கேட்டு அப்படின்னு சொல்லி பெட்டுக்கு தாங்க நிறையா இருந்தது. இந்த டாகெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபோர் தௌசண்ட் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்ன ரேட் விற்றாலும் வாங்கிட்டு தான் போயிட்டே இருந்தாங்க. ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்துச்சு பாருங்கள். என்னோட பெரிய பையனுக்கு பார்த்திங்கன்னா எனக்கு வேணும் இந்த டாகு வேணும்னு ஒரே அழுக, அடம் பண்ணிகிட்டே இருந்தான். ப்ளீஸ்மா ப்ளீஸ்மான்னு கேட்டிருந்தான். வேண்டாம் சாமி அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா இங்கே நிறைய கார்டனிங்க்கு பிளா பிளான்ட்டெல்லாம் வச்சுருந்தாங்க. நிறைய செடி வச்சுருந்தாங்க. நல்லா நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சு. அப்புறம் நமக்கு இந்த தொட்டி, ஸ்டாச்சு அந்த மாதிரிலாமே அங்கே வச்சுருந்தாங்க. நான் சின்னதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் போய் பார்த்தேன். உள்ளே போய் பார்த்தீங்கன்னா போக போக நமக்கு வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளுமே இருக்குங்க. உப்பு, புளி, மிளகா இதெல்லாம் பார்த்திங்கன்னா இருபது ரூபா, எந்த பேக்கெட் எடுத்தாலும் இருபது ரூபா அப்படின்னு சொல்லி போட்டு விற்றுட்ருந்தாங்க. பட் நமக்கு தேவையானதை எடுத்துக்கலாம், யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ்லாம் நல்லா இருந்தது. அங்கேயே இந்த கம்மங்கூழ் அந்த மாதிரியுமே போட்டு, ஏன்னா அடிக்கிற வெயிலுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப தாகமாக இருக்கும், கூட்டமும் நிறைய கூட்டம் வராங்க. ஸோ அதனால அப்படியே சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் வாத்து, கோழி, காடை இதுவுமே சேல்ஸ் பண்ணுறாங்க. இதெல்லாம் வாத்து பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா திருப்பியும் டாகு, இன்னொரு லைனுக்கு டா டாகு வச்சுருந்தாங்க. அதை பார்த்துட்டு இதை வாங்கி கொடுங்கன்னா இது சிக்ஸ் தௌசண்ட்ங்கிறாங்க.
புரிய மாட்டேங்குது பிள்ளைங்களுக்கு. ப்ளீஸ் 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 வாங்கி கொடுங்க வாங்கி கொடுங்கன்னு. அது பார்க்க க்யூட்டாக இருக்குது. பட்டு மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் இல்லை. ஒரு உயிரை கூட்டிகிட்டு வந்து நம்ம வாங்கிட்டு வந்து அதை மெயின்டைன் பண்ணாமல் இருந்தால் எவ்வளோ கஷ்டங்க. அதுக்கு தான். அப்புறமேட்டு கருவாட்டு இது இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கருவாடு. எங்கள் அண்ணன் வீட்டில் பூனை வளர்க்குறாங்கன்னு சொல்லி பூனைக்கு கொஞ்சம் கருவாடு வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் வாங்க வேண்டிய வேலை இருந்துச்சுன்ட்டு வாங்கிக்கிட்டு வந்தோம். நல்லா இருந்துச்சு. போக போக போய்கிட்டே இருக்குது சந்தை. எனக்கு நான் ஃபஸ்ட் டைம் பார்க்கறனால அப்படி தெரியுது, அடிக்கடி போகிறவங்களுக்கு அப்படி தெரியாது. இது மிளகா, மல்லி, சீரகம் அப்படின்னு சொல்லி நிறைய வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. பசங்க ரொம்ப நாள் கழித்து வெளியே போகலை, மார்க்கெட் தான் கூட்டிகிட்டு போனோம். பட் இருந்தாலும் என்ஜாய் பண்ணாங்க. புதுசாக இருந்துச்சு பெட்ஸு மீனெல்லாம் பார்க்க. சரின்ட்டு அங்கேருந்து கூட்டிகிட்டு பசங்களை கூட்டிகிட்டு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye.